பகவத் கீதை சத்தியமாக அமெரிக்கா FBI இயக்குநராக பொறுப்பேற்ற காஷ் படேல் கதறும் மர்ம நபர்கள். அமெரிக்காவின் உள்நாட்டு உளவு பணி, ஊழல் போன்ற குற்றங்களை கையாளுவது FBIயின் வேலை. அதன் இயக்குநராக நியமிக்கப்படுபவர் 10 ஆண்டு காலம் பதவியில் இருப்பார். அதிபராக trump பதவியேற்ற பின் அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். FBI இயக்குநராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த காஷ் பட்டேலை அவர் நியமனம் செய்தார். காஷ் பட்டேலின் பூர்வீகம் குஜராத். நியூயார்க்கில் குட்டி இந்தியா என்று அழைக்கப்படும் குயின்ஸ் பகுதியில் காஷ் பட்டேல் பிறந்தார். அவரது பெற்றோர் இப்போதும் குஜராத் வந்து செல்வது வழக்கம். வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை வளாகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பகவத்கீதை மீது சத்திய பிரமாணம் செய்து FBI இயக்குநராக காஷ் பட்டேல் பதவியேற்றுக் கொண்டார். இந்நிலையில் நாட்டிற்கு தீங்கு நினைப்பவர்கள் பூமியில் எங்கு இருந்தாலும் வேட்டையாடப்படுவீர்கள் என்று அவர் எச்சரித்திருப்பது கவனம் பெற்றிருக்கிறது. சமீபத்தில் அமெரிக்காவில் நடந்த அதிபர் தேர்தலில் trump வெற்றி பெற்ற பின்னர் காஷ் பட்டேலை அவர் இந்த பொறுப்பில் நியமித்தார். இதற்கு முக்கிய காரணம் 2016 காஷ் பட்டேல் செய்த வேலைதான். 2016 அமெரிக்க அதிபர் தேர்தலில் ரஷ்யாவின் தலையீடு இருந்தது. இதனை பட்டேல் கண்டுபிடித்தார். பட்டேலின் குற்றச்சாட்டை CIA, FBI மற்றும் NSA ஆகியவை உறுதி செய்தன. இந்த தேர்தலில் ட்ரம்புக்கு ஆதரவாகத்தான் ரஷ்யா வேலை செய்தது. இருந்தாலும் உள்நாட்டு விவகாரங்களில் ரஷ்யா தலையிடுவதை trump விரும்பவில்லை. ஆக பட்டேல் செய்த தரமான சம்பவத்திற்கு பரிசாகத்தான் அவருக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. என்னதான் trump இவரை இயக்குநராக நியமித்திருந்தாலும் செனட் அவையில் வாக்கெடுப்பு நடத்திதான் இதனை உறுதி செய்ய முடியும். அந்த வகையில் நேற்றிரவு வாக்கெடுப்பு நடந்தது. அதில் பட்டேலுக்கு ஆதரவாக 51 ஓட்டுகளும் எதிர்ப்பாக 49 வாக்குகளும் விழுந்தன. இறுதியாக பெரும்பான்மை அடிப்படையில் பட்டேல் இயக்குநராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இயக்குநரான பின்னர் அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்த விஷயம் உலகம் முழுவதும் கவனம் பெற்றிருக்கிறது. அதாவது தன்னை இயக்குநராக்கிய ட்ரம்புக்கு நன்றி சொன்ன பட்டேல், நாட்டிற்கு தீங்கு விளைவிப்பவர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் வேட்டையாடப்படுவார்கள் என்று எச்சரித்துள்ளார். பட்டேல் இயக்குநராக வந்திருக்கக்கூடிய காலம் மிகவும் சவாலானதாக இருக்கின்றது. குறிப்பாக ஈரான் மற்றும் அதன் ஆதரவு நாடுகள் இஸ்ரேல் விவகாரத்தில் அமெரிக்கா மீது பயங்கர கடுப்பில் இருக்கின்றன. இவை தீவிரவாத தாக்குதல்களாக எதிரொலிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆயுதம் தாங்கிய போராட்டம் ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் சைபர் தாக்குதல்கள், வர்த்தக ரீதியான தாக்குதல்கள் ஆகியவற்றை அமெரிக்கா எதிர்கொள்ள நேரிடும் என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து எச்சரித்து வருகின்றனர். ஈரான் மற்றும் பாலஸ்தீனம் ஆகியவற்றை மொத்தமாக முடிக்கத்தான் காஷ் பட்டேல் களமிறங்கியுள்ளார். மேலும் பகவத் கீதை சத்தியமாக பொறுப்பேற்றதால் கதறத் தொடங்கியுள்ளார்கள் மர்ம தேசத்தினர்.
வெளிநாட்டு சக்திகளின் அச்சுறுத்தல்கள் குறித்த கணிப்புகள் ஏற்கனவே தெரிந்ததுதான். FBI இயக்குநராக பட்டேல் பொறுப்பேற்றிருக்கிறார். மறுபுறம் ட்ரம்பின் நிர்வாக உத்தரவுகள் அமெரிக்காவுக்குள் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. கருக்கலைப்பு தடுப்பு, அரசு ஊழியர்கள் குறைப்பு, பொதுத்துறை நிறுவனங்களை சுருக்குவது, சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றுவது, நட்பு நாடுகளுக்கு வரி உள்ளிட்டவை அமெரிக்காவுக்கு எதிரான சவாலாக மாறியிருக்கிறது. இதற்கு 70% ஆதரவு இருக்கத்தான் செய்கிறது. இவையெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறாமல் பார்த்துக் கொள்வதும், அப்படி மாறினாலும் அது பூதாகரமாக வெடிக்காமல் கட்டுப்படுத்தப்படுவதும் FBI செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. காஷ் பட்டேல் இதனை எந்த அளவுக்கு சமாளிக்கப் போகிறார் என்பது போக போகத்தான் தெரியும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.